திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. அருட்குருநாதர் சிவஸ்ரீ தத்புருஷ சரவண பவானந்த தேசிகரையா குருவே நமோ நமக. அடியேன் தொட்டியம் ஈசான மருத தேசிகனின் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து நாம் திருமூலர் நாயனார் அருளிய திருமந்திரத்தினை சிந்திக்க இருக்கின்றோம். தொடர்ந்து நாம் நேற்றைய முன்தினத்திலே ச சைவத்துக்குரிய சிவதீட்சைகளை பற்றி, சரியைகளை பற்றி, சரியை கிரியை யோகம் ஞானம் தன் நான்கு வழியிலே இறைவனை நாம் அடையலாம் எளிமையாக என்ற வாக்கியத்திலே சரியை எப்படி வழிபாடு செய்வது என்று சிந்தித்தோம். நேற்று கிரியை பற்றி சிந்தித்தோம். இன்றும் கிரியையிலே என்னென்ன இறைவன் இறைவனுக்கு நாம் எப்படி தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை திருமூலர் நமக்கு எப்படி வழங்கியிருக்கிறார் என்பதை பார்க்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். அதாவது உள்ளம் இறைவன் தங்குமிடம் என்ற பாடலில் திருமூலர் நமக்கு அருளியிருக்கிறார். எப்படின்னா, கோணகன்று ஆயே குறைகளல் ஏத்துமின் ஞானகன்று ஆகிய நடுவே ஒளிதரும் வானகன்று ஆகிய வானவர் கைதொழும் மானகன்று ஈசன் அருள் வள்ளம் மாமே. அதாவது இந்த பாடல்ல என்ன சொல்லுறாருன்னா, கோணகன்று ஆயை குறைகளை ஏத்துமீன் அப்படின்னா, ஒரு தாய் பசுவை விட்டு பிரிந்து சென்ற இளங்கன்றானது மீண்டும் அந்த தாய் பசுவை சென்ற போது எவ்வளவு பாசத்தோடு எவ்வளவு அன்போடு அந்த பாலை முட்டி பால் குடிக்கிறது அந்த கன்றுக்குட்டி. அதே போல எவ்வாறு தேடி சென்று அலையுமோ அதே போல உள்ளம் உடையவர்களாகி இறைவனின் ஒளிக்கின்ற வீரக்கலன்கள் அணிய பெற்ற திருவடிகளை துதியனும். பாசத்தோடு ஒரு தாய் பசு கிட்ட எப்படி கண்குட்டி பாசத்தோடு பரிவோடு அன்போடு போய் நின்று அந்த பால் குடிக்குதோ அதே போல நாமெல்லாம் இறைவன் இடத்துல ஒரு அன்பு பாசத்தோடு பண்ணணும். ஏன்னா இதை வந்து திருவாசகத்தில் சொல்லியிருப்பார், பா நினைந்து ஊட்டும் தாயுனும் சால பரிந்து. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த பிறவிக்கு நமக்கு இருக்கிற தாய் தந்தை ஒரு தாய் தந்தை தான். ஆனால் எட்டு லட்சத்தி நான்காயிரம் யோனி பிறப்பு நம்ம எடுத்திருக்கிறோம். அதுல எத்தனை பிறவி, எத்தனை லட்சம் பிறவியில் நம்ம பிறந்து பிறந்து இறந்துருக்கிறோம். அத்தனைக்கும் தாயானவர் யாருன்னா தாயுமானவர் தான். அதில் மறுக்கவே முடியாது. அப்போ இந்த ஒரு பிறவியில இருக்கக்கூடிய தாயுடன் எவ்வளவு அன்பு காட்டுறோம், எவ்வளவு பாசம் காட்டுறோம். இப்படி இருக்கும்போது பல ஜென்மங்களில் நமக்கு தாயா இருந்தவருக்கு, ஒரு தாய்மானவருக்கு எவ்வளவு அன்பு காட்டணும், நம்ம எவ்வளவு நன்றி காட்டணும் இல்லையா? அதைத்தான் திருவாசகத்துல தாயினும் சிறந்த தயாவான தத்துவனின்னு மணிவாசகர் பெருந்தகை நமக்கு சொல்லியிருப்பார். இப்படி இதை இந்த வகையிலே நாம சிந்திக்கணும். தாயினும் சிறந்த கோயிலும் இல்லைன்னு ஔவையார் சொல்லியிருக்கார். அப்படி போ அது போக பால் நினைந்து விட்டும் தாயினும் சால பரிந்து பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்வழி பெருக்கி உழைப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானேம்பர். யார? சிவபெருமான செல்வமேங்கிறார். தன்னோட எத்தனை கோடி எத்தனை செல்வம் இருந்தாலும் அது செல்வம் இல்லை. ஆதி பரமே ஈஸ்வரனே செல்வம். அதுக்கு மேல செல்வம் எது இருக்குன்னா இல்லை. உலகத்துல எந்த எப்பேற்பட்ட செல்வம் வந்தாலும் சுவாமிக்கு முன்னால் ஒண்ணுமே கிடையாது. அப்பேற்பட்ட செல்வம் நமக்கு தாயுமானவராக இருக்கார். அப்போ அந்த தாயுமானவருக்கு நம்ம எவ்வளோ அன்பு செலுத்தணும், எவ்வளோ நன்றி காட்டணும் இல்லையா? அதைத்தான் நம்ம திருமூல நாயனார் அறிவுறுத்துகிறார். என்னன்னா, தாய் பசுவை விட்டு பிரிந்து சென்ற இளம் கன்றானது மீண்டும் அந்த தாய் பசுவை சென்றடைய எவ்வாறு தேடி சென்று அலையுமோ அதுபோன்ற உள்ளம் உடையவர்களாகி இறைவனின் ஒளிக்கின்ற வீரக்கழல்கள் அணிய பெற்ற திருவடிகளை துதியுங்கள். அப்போது இறைவன் ஞான கண்ணாகி புருவ மத்தியிலே இடம்பெற்று காட்சியளிப்பான். அப்போ அதை கண்ட வானவர்கள்லாம் என்ன செய்யறாங்களா, வானவர்கள் தேவர்கள்லாம் நம்மளை கை கூப்புவாங்களாம் மனிதர்களை. இவர்களை போல ஒரு பக்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தேவர்கள் கூட்டங்களாகிய அனைவரும் கைகூப்பி தொழுவார்கள். அப்பேற்பட்ட பெருமையுடைய காலை ஊர்தியில் அமர்ந்த இறைவன் விரும்பி வந்து நமக்கு நம்மிடம் விரும்பி வந்து உங்கள் உள்ளம் விளங்கும் இடமாக இருப்பார். யார்? இறைவன் நமது உள்ளத்துக்குள்ள கோயில் கூட்டி கோயிலா வந்து அமர்ந்துருவாரு. அந்த மாதிரி ஞானத்தை, ஞானமுள்ள ஒரு பாசமுள்ள ஒரு பக்தியை இறைவனிடம் காட்டுங்க. இப்படி செய்தீங்கன்னா இறைவன் கண்டிப்பாக உங்க உள்ளத்துல வந்து அமர்ந்து இருப்பார். அப்படிதான் அந்த பாட்டை சொல்லிருக்காரு. பாட்டை பாருங்க. கோணகன்று ஆயை குறைகளல் ஏத்துமின் ஞானகன்று ஆகிய நடுவே ஒளிதரும் வானகன்று ஆகிய வானவர் கைதொழும் மானகன்று ஈசன் அருள் வல்லாமே. திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல்ல பக்தி செய்வதே பரமனுக்கு உரிய பணி. யாரு? நாமெல்லாம் பக்தி செய்வதே பரமனுக்கு உரிய பணி. இதைத்தான் நாவுக்கரசர் பெருந்தகை சொல்லியிருப்பார். தங்கடன் அடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே இந்த பாடல் ரொம்ப அற்புதமான பாடல். மேல ரெண்டு வரி சொல்றேன் பாருங்க. நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பன் திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. இதைத்தான் திருமூல நாயனாரும் வலியுறுத்துகிறார். இது என்னன்னா அந்த பாட்டை பாருங்க. இது பணிந்து என் திசை மண்டலம் எல்லாம் அது பணி செய்கின்றவள் ஒரு கூரன். இது பணி மானிடர் செய்வணி ஈசன் பதிபணி செய்வது பத்திமை காணே. அதாவது இது பணிந்து என் திசை மண்டலம் எல்லாம் அப்படின்னா எட்டு திசைகளில் உள்ள மண்டலங்களை எல்லாம் பரம்பொருளாகிய இறைவனின் ஆணையை ஏற்று படைத்து இயக்குதலாகிய பணியை செய்கின்றன. அப்படி செய்கின்றவனும் பராசக்தியின் ஒரு கூறாக விளங்கும் இறைவனை முந்தைய பாடலில் கூறியபடி தாய் பசுவை பிரிந்த கன்றினை போல மனம் உடையவராய் பணிந்து வணங்குவது மனிதர்கள் செய்ய வேண்டிய பணியாகும். எப்படி சொல்றாரு பார்த்தீங்களா? தாய் பசுவை பிரிந்த கன்றினை போல மனம் உடையவராய் பணிந்து வணங்குவது மனிதர்கள் செய்ய வேண்டிய பணியாகும் திருமூலர் சொல்கிறார். அந்த பரம்பொருள் ஈசனை தலைவனாக ஏற்று அன்பினால் வழிபடுவதே சிறந்தது, சிறந்த வழிபாடு அப்படின்னு இதை எல்லாரும் உணர்ந்து வழிபாடு செய்யுங்க அப்படின்னு திருமூலர் நாயனார் நமக்கு அறிவுறுத்துகிறார். திருச்சிற்றம்பலம். மேலும் தினமும் திருமூலர் நாயனார் அருளிய திருமந்திரத்தினை கேட்டு இன்புறுக வேண்டுகிறேன். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. அருட்குருநாதர் சிவஸ்ரீ தத்புருஷ சரவண பவானந்த தேசிகரையா குருவே சரணம், குருவடி சரணம். திருச்சிற்றம்பலம். நாளை சந்திப்போம்.